கூட்டணிக்கு அழைக்க யாரும் இல்லாததால் தவெக தலைவர் விஜய் தனித்து நின்று புலம்புவதாகவும் விஜயின் பேச்சு திமுகவின் வெற்றியை பாதிக்காது எனவும் அமைச்சர் கோவிச்செழியன் விமர்சித்துள்ளார்.
எண்ணெயும் தண்ணியுமாக இருந்த கூட்டணி நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் கூடிவிட்டார்கள். இதில் பாஜக இல்லாத நிலையில் அதிமுக விஜய் சேருவார் என்று எதிர்பார்த்தது இல்லாத ஆகிவிட்டது. அழைப்பதற்கு யாரும் இல்லாத நிலையில் அவர் தனித்த நிலையில் நின்று புலம்புகிறார். எது எப்படியாக இருந்தாலும் தேர்தல் என்று வந்தால் முதலிடத்தில் நின்று வெற்றி பெறுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். இரண்டாம் இடம் யாருக்கு என்பதுதான் இன்றைக்கு போட்டியே தவிர, இரண்டாம் இடத்தில் தவெகவா, இரண்டாவது இடத்தில் அதிமுக பாஜக கூட்டணியா, இரண்டாவது இடத்தில் கூட்டணி முடிவெடுக்காத பாமக அல்லது நாம் தமிழர் கட்சியா என்பதுதான் போட்டியே தவிர, முதலிடத்தில் நின்று வென்று 2026 ஏழாவது முறையாக இரண்டாவது முறை முதலமைச்சராகிற தலைவர் தமிழ்நாட்டு தலைவர் தளபதி தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே இரண்டாவது இடம் யாருக்கு என்கிற போட்டியில் அவர்கள் பேசுகிற பேச்சு தானே தவிர திமுகவின் வெற்றியை விஜயோட பேச்சு பாதிக்காது. பாதிக்கிற சூழல் தமிழகத்தில் இல்லை.